போ, போ. போ, போ, போ. வாடகை சீக்கிரம். அது ரெண்டாவது.
மனிதநேய மக்கள் கட்சியின் டோல்கேட் முற்றுகை போராட்டம். முற்றுகை, முற்றுகை. சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து கருப்பு வெள்ளை பட்டாளத்தின் முற்றுகை, முற்றுகை. சுங்கச்சாவடி முற்றுகை. மோடி அரசே, பாஜக அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, நடத்தாதே, நடத்தாதே. சுங்க வரி பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே, வழிப்பறி கொள்ளை நடத்தாதே. பாஜக அரசே, மோடி அரசே, பாஜக அரசே, மோடி அரசு, விரோத RSS அரசே, மக்கள் விரோத RSS அரசே, அடிக்காதே, அடிக்காதே. சாலை எங்கும் டோல்கேட் வைத்து பகல் கொள்ளை அடிக்காதே. உயருதே, உயருதே, டோல்கேட் கட்டணம் உயருது. கட்டுப்பாடு இல்லாமல் டோல்கேட் கட்டணம் உயருது. கூடுதே, கூடுதே, டோல்கேட் எண்ணிக்கை கூடுது. சாலை வரி கட்டுகின்றோம், சாலை வரி கட்டுகின்றோம். சாலைக்கு எதற்கு சுங்க வரி? பதில் சொல், பதில் சொல். பகல் கொள்ளைக்கு பதில் சொல். போராட்டம் இது போராட்டம். வழிப்பறி கொள்ளைக்கு எதிரான டோல்கேட் முற்றுகை போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மமகவின் போராட்டம், மக்களுக்கான போராட்டம். திருடாதே, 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 திருடாதே. பயணிகளிடம் திருடாதே. சுங்க கட்டணம் என்ற பெயரில் மக்கள் பணத்தை திருடாதே. கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை. காலாவதியான டோல்கேட்டிலும், காலாவதியான டோல்கேட்டிலும் கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை. மோடி அரசே, மோடி அரசே, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சுங்க சாவடிகளை இழுத்து மூடு. சுரண்டல் சுங்க சாவடிகளை இழுத்து மூடு. காலாவதி ஆன பின்பும் சுங்கச்சாவடி இருப்பதா? காலாவதி ஆன பின்பும் சுங்கச்சாவடி இருப்பதா? தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கட்டண கொள்ளையை தடுத்து நிறுத்து. சாலையில் போகும் வாகனங்களை மறித்து பணத்தை பறிப்பதா? திருட்டை திருத்தும் அரசாங்கம், திருட்டை திருத்தும் அரசாங்கம், திருட்டுத்தனத்தில் அங்கமா? திருடி பிழைக்கும் பிழைப்புக்காக, திருடி பிழைக்கும் பிழைப்புக்காக தேசிய சாலையில் சுங்கமா? தட்டி கேட்க ஆள் இல்லாமல் தைரியமாக ஆடுகிறாய். தட்டி கேட்க வந்தோம் நாங்கள், வெட்டி சுங்கமே வெளியேறு. தட்டி கேட்க வந்தோம் நாங்கள், வெட்டி சுங்கமே வெளியேறு. வடக்கில் செய்யும் சூழ்ச்சியாலே தெற்கில் கொள்ளை அடித்துட்டாயே. திருப்பி அடிக்கும் தமிழ்நாடு என்றும், திருப்பி அடிக்கும் தமிழ்நாடு என்றும் தெரிந்து கொண்டு ஓடிவிடு.
பாஜக அரசு, மோடி அரசு, RSS அரசு. அடிக்காதே, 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 அடிக்காதே. காலை எங்கும் டோல்கேட் வைத்து பகல் கொள்ளை அடிக்காதே. பதில் சொல், பகல் கொள்ளைக்கு பதில் சொல். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வணிகர் கொள்ளைக்கு எதிரான போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். அன்பு சகோதரர்களே, காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு எல்லோரும் அமைதியா இருங்க.
ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம்.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போராட்டத்தை நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் பி.எஸ்.